பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. விடுதலை பயணம் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி மூன்று, இறை வார்த்தைகள் பதினான்கு மற்றும் பதினைந்து. அதற்கு ஆண்டவர், எனது பிரசன்னம் உன்னோடு செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் அளிப்பேன் என்று கூற, மோசே அவரிடம், உமது பிரசன்னம் கூட வரவில்லை எனில் எங்களை இங்கிருந்து போக செய்யாதீர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே நற்கருணை நாதர் இம்மானுவேலின் தெய்வம் நம்மோடு தங்க ஆசைப்படக்கூடிய நம் அன்பு நேசர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொரு நாளும் இந்த செய்தியை கேட்கிறீர்கள். நற்கருணை ஆராதனையில் தவறாமல் பங்கு கொண்டு அதிகாலையிலே அவருடைய வார்த்தைகளை சொந்தமாக்கி கொண்டு உங்களுடைய பணிகளை செய்கிறீர்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நமது வாழ்க்கையில் நடப்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் பல வகையான காரியங்களை செய்கின்றோம். இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தாய் தந்தையர்கள் இந்த வாழ்க்கையை கொடுத்து இருக்கிறார்கள். சிறு வயதிலிருந்தே அவர்கள் நம்முடைய தேவைகளை சந்தித்து இருக்கிறார்கள். நாம் படிக்கக்கூடிய நாள் வரை அனைத்தையும் நமக்கு அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதன் பிறகு நாம் வேலைக்கு செய்கின்ற வேலை செய்ய செல்கின்றோம், நாம் பணம் சம்பாதிக்கின்றோம், ஆசீர்வாதமாக இருக்கின்றோம், திருமணம் முடிக்கின்றோம். அதன் பிறகு குடும்ப வாழ்க்கை அப்படியே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நடந்து கொண்டு இருக்கின்றது. இது உண்மைதான், இது சராசரியான வாழ்க்கை, இதை யாரும் மாற்ற முடியாது, அப்படித்தானே? ஆனால் கடவுள் நம்மோடு இருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்து கொண்டு இருக்கிறீர்கள்? அதுதான் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. பல பேர் இயேசுவை நம்பி இருக்கிறார்கள், பல பேர் இயேசுவை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்கள், அநேக பேர் இயேசுவை நம்பாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இயேசுவினுடைய கரங்களில் இருந்து அற்புதங்களையும் அடையாளங்களையும் பெற்றுக்கொண்ட நபர்களுக்கு மட்டும்தான் தெரியும் அவர் அவர்களோடு கூட இருந்தால் என்ன நடக்கும் என்று சொல்லி. அன்பார்ந்தவர்களே, நடந்த ஒரு செய்தியை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், இருந்தாலும் இன்னொரு முறை நான் உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஒரு சகோதரி கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார். அவர் கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டிருந்த பொழுது மருத்துவமனைக்கு போய் அந்த ரேடியேஷன், ஹீமோ என்று சொல்லக்கூடிய எல்லா சிகிச்சையும் பெற்றுக்கொண்டிருந்தார். அவருக்கு கணவர் கிடையாது, ஒரே ஒரு மகன். அவருடைய வாழ்க்கையில் இருந்த கவலை எல்லாம் என்ன தெரியுமா? நான் எப்படி இந்த உலகத்தில் வாழப்போகிறேன் என்று. ஒரு முறை எனக்கு ஃபோன் செய்து அவர் என்னோடு பேசினார்கள், தொடர்பு கொண்டு பேசினார்கள். அவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள், நான் அஸ்ஸாமில் இருக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும்.
அன்பார்ந்தவர்களே, அவர்கள் என்னோடு பேசும் பொழுது அவர்களிடம் சொன்னேன், பாருங்கள், ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும். ஆண்டவர் யாரையும் நோயாளியாக படைக்கவில்லை. நாம் தான் நாமாகவே அந்த நோயை வரவழைத்து இருக்கின்றோம். எனவே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நீங்கள் அவரிடம் ஜெபியுங்கள். நானும் ஜெபிக்கின்றேன். அதற்கு முன்பாக உங்களை தயாரிக்கும் பொருட்டு நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்யுங்கள், குருவானவிடம் போய் செய்யுங்கள் என்று நான் அவர்களிடம் சொன்னேன். அவரும் அதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து அவர்கள் அந்த மருத்துவ சிகிச்சையும் எடுத்துக்கொண்டு இருந்தார்கள். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, இரவும் பகலும் தன்னையே ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நடந்த காரியம் என்ன தெரியுமா? அவர்கள் ஜெபிக்க ஜெபிக்க அவர்களுக்குள் இருந்த அந்த கேன்சர் செல் இறந்து போய்விட்டது. அந்த செல் சாக சாக அவர்களுக்குள் ஒரு புரி புதிய ஒரு தெம்பு வந்தது. அதன் பிறகு கொஞ்ச நாட்களிலே, கொஞ்ச மாதங்களிலே அவர்கள் செக்கப்புக்கு போகக்கூடிய நேரத்திலே மருத்துவர் சொன்னார்கள், உன்னுடைய கேன்சர் நோய் குணமாகிவிட்டது என்று. அன்பார்ந்தவர்களே, இது கடவுளுடைய செயல். நான் ஒரு வழிகாட்டித்தான். உண்மையிலே விசுவாசத்தோடு நாம் ஜெபிக்கும் பொழுது பொல்லாப்பான கேன்சர் நோயை கூட ஆண்டவர் குணப்படுத்துகின்றார். இதுதான் கடவுளுடைய ஒரு மகத்தான செயல். கடவுள் நம்மோடு கூட இருப்பதற்கு இதுதான் ஒரு பெரிய ஒரு காரியம் என்பதையும் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது இதைவிட பெரிய காரியங்கள் எல்லாம் நடக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்கள், மோயிசனுக்கு ஆண்டவரை பற்றி தெரியும். ஆண்டவரை பிரிந்து ஒன்றும் செய்ய முடியாது என்பதையும் அவர் அறிந்திருந்தார். எனவேதான் அவர் ஆண்டவரிடம் ஒரு பொருத்தனை வைக்கின்றார். நீர் என்னை அழைத்திருக்கின்றீர், இஸ்ரவேல் மக்களை இங்கிருந்து கூட்டிக் கொண்டு கானான் தேசத்திற்கு போவதற்கு நீர் வழிகளை அமைத்து கொடுப்பீர், எல்லாம் தெரியும். ஆனால் உமது பிரசன்னம் என்னோடு கூட வர வேண்டும். அவ்வாறு வந்தால்தான் நான் இந்த இடத்தை விட்டு நான் கடந்து செல்வேன் என்று சொல்லி உறுதியாக ஆண்டவரோடு பேசுவதற்கு அவருக்குள் ஒரு தைரியம் இருந்தது. அதே போல் தைரியம் உங்களிடம் இருக்கிறதா? இந்த நாளிலே என் ஆண்டவரிடம் செல்லுவேன், என் ஆண்டவரிடம் பேசுவேன், என் ஆண்டவரோடு கூட இருப்பேன், அவர் என்னுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். மொய்சனோடு இருந்ததை போல், இந்த கேன்சர் நோயாளியோடு இருந்ததை போல் என்னோடு கூட இருந்து என்னை வழி நடத்துவார் என்கின்ற ஒரு எண்ணம் உங்களுக்குள் இருக்கின்றதா? ஒரு விசுவாசம் இருக்கின்றதா? ஒரு நம்பிக்கை இருக்கின்றதா? அவ்வாறு இருந்து இருந்தது என்றால் நீங்கள் அற்புதங்களையும் அடையாளங்களையும் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் வேலை செய்த இடத்திலும் உங்களுடைய குடும்பத்திலும் நீங்கள் பார்க்க முடியும் அன்பார்ந்தவர்களே. எனவே தான் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகின்றது. விடுதலை பயணம் பதிமூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த மேக தூணினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை வழிநடத்தினார் என்று. இரவிலே அங்கு இருந்த அந்த அக்னி ஸ்தம்பம் மாறி போகவில்லை, அக்னி தூண் மாறவில்லை. பகலிலே மேகத்தூண் அவர்களை விட்டு அகன்று போகவில்லை. அப்படியே ஒரு நிழலில் நடப்பதை போல் அவர்கள் நடந்து சென்றார்கள். ஆனால் இடையிலே அவர்கள் வணங்கா கழுத்துள்ள பிள்ளைகளாய் இருந்தார்கள், அழிக்கப்பட்டார்கள். அவர்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் கொடுத்த அந்த கானான் தேசத்தை சொந்தமாக்கி கொண்டார்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை வெறுக்கும் பொழுது, ஆண்டவரை விட்டு வழி விலக போ செல்லும் போதே நேரத்திலே ஆண்டவர் நமக்கு கொடுத்த வார்த்தைகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாமல் சென்றுவிடும். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நீதி தலைவர்கள் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தையில், உங்களுடன் செய்து கொண்ட எனது உடன்படிக்கை ஒன்றுமே முறிக்க மாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களோடு உடன்படிக்கை செய்திருக்காரா? உங்களுடைய வாழ்க்கையிலே திருமணத்தில் ஒரு உடன்படிக்கை செய்திருக்க இருக்கிறாரா? உங்களுடைய அழைத்தலில் உடன்படிக்கை செய்திருக்காரா? நீங்கள் செய்திருக்கிறீர்களா? உங்களுடைய வாழ்க்கையிலே உடன்படிக்கை செய்து உனக்கு ஏற்ற காலத்தில் நல்ல படிப்பை கொடுத்து ஒரு வேலையை கொடுப்பேன் என்கின்ற ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறாரா? நல்ல தொழிலை கொடுப்பேன் என்கின்ற ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறாரா? அவ்வாறு செய்திருந்தார் உண்மையோடும் உத்தமத்தோடும் நேர்மையோடும் நடங்கள், அவருடைய பிரசன்னம் உங்களோடு கூட இருக்கும். தாவீதோடு கூட இருந்தது பாருங்கள். இரண்டு சாமுவேல் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ சென்ற இடமெல்லாம் நான் உன்னோடு இருந்தேன், உன் கண்முன் உன் எதிரிகள் அனைவரையும் அழித்தேன், மேலும் உலகில் வாழும் பெரும் மனிதர் போல் நீ புகழுற செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்தார். அதே ஆண்டவர் தானே நம்மோடு கூட இருக்கின்றார், நமது நடுவில் இருக்கின்றார். எனவே அவரிடம் பேசுவோம், அவரிடம் கேட்போம். ஆண்டவரே, நீர் மட்டும் எங்களுடைய வாழ்க்கையில் போதும் அப்பா, நீர் மட்டும் எங்களோடு கடந்து வாரும் ஆண்டவரே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருப்போம் என்கின்ற எண்ணத்தோடும் சில மணி துளிகள் அவரை நோக்கி நாம் ஜெபிப்போமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. உன்னதமான உமது பிரசன்னத்திற்காக நன்றி. இஸ்ரவேல் மக்களை வழிநடத்திய பொழுது இதே பிரசன்னத்தினால் வழிநடத்தினீரே, அதே போல் எங்களை ஒவ்வொரு நாளும் வழிநடத்துகிறீரே சுவாமி. அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, எங்களுடைய துன்பத்தின் நிமித்தம் ஆண்டவரே, உம்மை தேடாதபடியினால் வாழ்ந்ததின் நிமித்தம் பாவங்களை சுமந்து கொண்டு இருக்கின்றோம், வேதனைகளை சுமந்து கொண்டு இருக்கின்றோம். எப்படி வாழ்வது என்று தெரியாமல் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு செபிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் வாழக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. எங்களுடைய வாழ்நாட்களிலே உமது பிரசன்னம் எங்களை விட்டு அகன்று விடாதபடி, உமது புயம் எங்களை விட்டு அகன்று விடாதபடி இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உம் மீது கவலையை போட்டுவிட்டு என் ஆண்டவருடைய ஆதரவை பெற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் சுவாமி.
இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக நன்றி. எங்களோடு தங்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிரசன்னத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவர். அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, கடவுள் நம்மோடு இருக்கும் பொழுது பல வகையான அற்புதங்கள் நடக்கும். இந்த நாளிலே அவரை சொந்தமாக்கிக் கொள்வோம். அவர் தரும் அற்புதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.